வண்ண வண்ண விளக்குகளுடனும் பலத்த பெருத்த காவலுடனும் நகை கடை கண்ணாடி பெட்டிக்குள் மினுமினுத்தது ரத்தின கல். அந்த அரிய கல்லை கண்டு தெருவிலே கிடந்த ஆட்டுக்கள் மனம் கலங்கி போய் இப்படி கனைத்து கொண்டதாம், நினைத்து கொண்டதாம். உன்னை போல நானும் ஒரு கல்தானே, இருந்தும் ஏன் எனக்கு மதிப்பில்லை, உனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு மதிப்பு? கலங்கி நின்ற கல்லை பார்த்து இப்படி மலைத்து கொண்டதாம் கடை கண்ணாடி பெட்டிக்குள் இருந்த ரத்தினக்கல். ஒரு அடிமை போல இப்படி புழுக்கமாய் அடைபட்டி கிடைக்கும் என்னை பார்த்தா சுதந்திரமாக தெருவிலே காற்றோட்டமாய் வாழ்கின்ற நீ பொறாமைப்பட்டு நிற்கிறாய். ஆமால, இந்த டைமென்ஷன் நமக்கு தெரியாம போச்சே. திரும்ப கேளுங்க. வண்ண வண்ண விளக்குகளுடனும் பலத்த பெருத்த காவலுடனும் நகை கடை கண்ணாடி பெட்டிக்குள் மினுமினுத்தது ரத்தினக்கல். அந்த அரிய கல்லை கண்டு தெருவிலே கிடந்த ஆட்டுக்கள் மனம் கலங்கியபடி கனைத்துக் கொண்டது, நினைத்து கொண்டது. உன்னை போல நானும் ஒரு கல் தானே, இப்படி எனக்கு நான் மதிப்பில்லாமல் உனக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய மதிப்பு? கலங்கி நின்ற கல்லை பார்த்து இப்படி மலைத்து கொண்டதாம் கடை கண்ணாடி பெட்டிக்குள் இருந்த ரத்தினக்கல். ஒரு அடிமை போல் இப்படி புழுக்கமாய் அடைபட்டு முடங்கி போய் கிடக்கும் என்னை பார்த்தா சுதந்திரமாக தெருவிலே காற்றோட்டமாய் வாழுகின்ற நீ பொறாமைப்பட்டு நிற்கிறாய். அவர் ஒரு பெரிய செலிபிரிட்டியா, புகழின் உச்சியிலே ஜொலிப்பாராம். ஆனா சுதந்திரமா வெளியே தலை காட்ட முடியாதான். சுத்தி சுத்தி பலத்த பாதுகாப்பு இருந்தா தான் வெளியே தலை காட்ட முடியுமா? என்ன பொழப்புடா இது? பேராபத்துக்கள் எல்லாமே கருங்கல்லை சுற்றி அல்ல, வைரக்கல்லை சுற்றியே. வாழ்வுக்குள் ஓர் எல்லை அமைத்து வாழ்க, ஆனால் ஒருபோதும் எல்லைக்குள் வாழ்வை அமைத்துக் கொண்டு வாழாதே. இது கொரோனா காலத்து பறவை விலங்குகளின் அலப்பறைகள். எங்களை எல்லாம் கூண்டுக்குள்ளே வைத்து அழகு பார்த்து சுதந்திரமாக திரிந்த மானிடா, இந்த கொரோனா காலத்தில் நாங்கள் சுதந்திரமாய் திரிந்து கொண்டிருக்க உன்னை கூண்டுக்குள் வைத்து அழகு பார்க்க எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது தெரியுமா?
சிறப்பான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்து.